ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Redline story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ரீகன் தான் அவங்க அம்மாவை கொன்றிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்ததுனால அவனுக்கு தண்டனையும் கம்மி பண்ணியிருப்பாங்க. அதோட மட்டும் இல்லாமல் ரீகனோட அண்ணன் ஜாக்கோட அந்த பிரச்சனையை சரி பண்ணுற மொத்த பொறுப்பையும் டாக்டர் ராம் அவனோட பொறுப்பில் ஏற்றுக்கிறான். மீரா அந்த டைமில் போலீஸ் பாபுவை நம்ம ரெண்டு பேரும் லஞ்சு போகலாமா அப்படின்னு கூப்பிடுறா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் லஞ்சுக்கு வராங்க. ஆனால் போலீஸ் பாபு எதையோ ஒரு மாதிரி குழப்பமாக யோசிச்சுட்டு இருக்கான். இதை பார்த்த மீரா, என்ன ரொம்ப குழப்பமாக யோசிச்சுட்டே இருக்க, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஜாக்கை அவங்க சித்தி கொடுமைப்படின மாதிரி நான் நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணால் உன் பொண்ணை கொடுமைப்படுத்துவேன்னு நீ யோசிக்கிற, கரெக்டு தானே அப்படின்னு மீரா கேட்க, என்னடா இவ மனசில் நினச்சதை அச்சு பிசாமல் சொல்கிறா அப்படின்னு போலீஸ் பாபு ஷாக்காகி பார்க்குறான். இங்கே பாரு, என்றைக்குமே நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். உன்னோட பொண்ணை என் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி வை, நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக நல்லபடியாக பழகுவோம் அப்படின்னு மீரா சொல்கிறா. மீரா எப்போவுமே பயந்தாங்கொழியாக இருந்து திடீர்னு மீராவை இவ்வளோ போல்டாக பார்க்கும்போது பாபுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இதே நேரத்தில் டாக்டர் ராம் அந்த சைக்கோ டாக்டரை பார்க்க ஜெயிலுக்கு போகிறான். இப்போ தான் பார்த்த அந்த மறதி கேஸை பற்றியும் அந்த சைக்கோ டாக்டர்கிட்ட சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை மறந்துடுறாங்க, நீ கூட உன்னோட அம்மா அப்பா சாவை பற்றி மறந்துட்ட, கரெக்டு தானே அப்படின்னு சைக்கோ டாக்டர் கேட்க, ஆமாம் அது ஆக்சிடென்ட், அவங்க இறந்துட்டாங்க, தேவையில்லாத நினைவுகளை நான் மறக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் மறந்துட்டேன் அப்படின்னு டாக்டர் ராம் சொல்கிறான். ஒருவேளை உங்கள் அம்மா அப்பா சாவை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்கிட்ட வந்து கேளு அப்படின்னு சைக்கோ டாக்டர் சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ளே போயிடுறான். இதை கேட்ட ராமுக்கு ஒரு மாதிரி யோசனையாகவே இருக்குது. ஒருவேளை இதில் ஏதாவது குழப்பம் இருக்குமோ அப்படின்னு நேராக வீட்டுக்கு வந்து அவனோட ஆன்ட்டி கிட்ட எங்கள் அம்மா அப்பா நிஜமாவே ஆக்சிடென்ட்ல தான் இறந்தாங்களான்னு கேட்குறான். அந்த ஆன்ட்டி கொஞ்சம் பதறிட்டே, ஆமாப்பா நீ எதுக்கு அதை பற்றிலாம் யோசிக்கிற, அதெல்லாம் பற்றி யோசிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா டாக்டர் ராம் ஆஃபீஸ்க்கு வர்றான். ஆனால் அங்கே போலீஸ் பாபு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். என்னன்னு கேட்கும்போது, இல்லை என்னோட எக்ஸ் ஒய்ஃப் என்னால் சீட் பண்ணதை என்னால் மறக்கவே முடியல, என் கண்ணு முன்னாடி அவள் இன்னொருத்தர் கூட பேசிட்டு பழகிட்டு போயிட்டு இருந்தா, அதை தான் யோசிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு பாபு சொல்கிறான். இங்கே பாரு, உன்னோட விஷயம் இப்போ வேற ஒருத்தருக்கு நடந்திருக்குன்னா அதை நீ மூணாவது மனுஷனாக இருந்து பார்க்கும்போது எப்படி யோசிப்ப அப்படின்னு கேட்கும்போது, பரவாயில்ல இப்பயாவது அந்த பொண்ணு சீட் பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கிட்டானே, இல்லைனா வாழ்கிற வரைக்கும் ஏமாந்துட்டே இருந்திருப்பான்னு எனக்கு தோணியிருக்கும், அது மட்டும் இல்லை இனியாவது அவனுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும்னு எனக்கு தோணியிருக்கும் அப்படின்னு பாபு சொல்கிறான். இதே தான் நான் உனக்கு சொல்கிறேன், உன் ஒய்ஃப் அப்போ சீட் பண்ண நீ கண்டுபிடிச்சதுனால தான் இப்போ உனக்கு மீரா மாதிரியான நல்ல பொண்ணு உன் லைஃப்பில் வந்திருக்கா, அதனால் மீராவை அக்செப்ட் பண்ணிட்டு நல்லபடியாக வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு டாக்டர் ராம் அட்வைஸ் பண்ணுறான். இதை கேட்ட உடனே பாபுக்கும் ஆமா இல்லை அப்படின்னு தோணுது. உடனே மீராக்கு ஃபோன் பண்ணி நம்ம நைட் இன்னைக்கு டின்னரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் டின்னரில் மீட் பண்ணுறாங்க. செம்ம சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
உன்னோட சந்தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி, உன்னோட ஹார்ட் பீட்டை இன்னும் பயங்கரமாக துடிக்கிற மாதிரி நான் ஒரு வேலையை பண்ணட்டா அப்படின்னு மீரா கேட்குறா. இவன் என்ன பண்ண போறா அப்படின்னு பாபு முழிச்சிட்டு இருக்க கிட்ட வந்து கிஸ் பண்ணலான்னு போகிறா. ஆல்மோஸ்ட் கிஸ் பண்ணலான்னு போகிற டைமில் பாபுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதுவும் வீடியோ கால், அவனோட எக்ஸ் ஒய்ஃப் கிட்ட இருந்து. ஒரு வித பதட்டத்தோடையே பாபு ஃபோன் கால் அட்டன் பண்ணுறான். ஆனால் அங்கே எக்ஸ் ஒய்ஃப் வந்து ரொம்ப பதறிக்கிட்டே, பாபு இங்கே பாரு பாரு, ஒரு பொண்ணு குப்பை தொட்டியில் பொணமாக கிடக்குறா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே பாபு இங்கேருந்து நேராக கிளம்பி அந்த ஸ்பாட்டுக்கு போகிறான். தன்னோட எக்ஸ் ஒய்ஃபை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம்காக அனுப்பி வைக்கிறான். இதே நேரத்தில் டாக்டர் ராம் அப்போ தான் வீட்டுக்கு வரான். ஆனால் ஏற்கனவே அவன் வீட்டுக்குள்ளே யாரோ இருக்கிற மாதிரி டாக்டர் ராமுக்கு தோணுது. இங்கே யார் இருந்தாலும் பரவாயில்ல, யார் எதை திருட வந்தாலும் பரவாயில்ல, இங்கே இருக்கிற எந்த பொருளையும் தொடாமல் ஒழுங்காக வெளியே போயிட்டீங்கன்னா உங்களை நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு அங்கேருந்து ஒருத்தன் தன்னோட ஃபேஸ் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு வர்றான். அவன் கையில் ஒரு கத்தி இருக்குது. ஹே கிட், நான் உனக்காக தான் வந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் கையில் இருக்கிற கத்தியால் டாக்டர் ராம குத்தலான்னு வேகமாக வர்றான். டாக்டர் ராம் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறான். பக்கத்தில் ஒரு பூத்தொட்டி இருக்குது, அதை தூக்கி அடிக்கலான்னு எடுக்கும்போது அந்த செடி தனியாக பூத்தொட்டி தனியாக கீழே விழுது. இது ஏற்கனவே டாக்டர் ராமோட சின்ன வயசில் நடந்த மாதிரி அதோட ஃப்ளாஷ் எல்லாம் அவன் கண்ணு முன்னாடி வந்து போகுது. ஒரு வழி அந்த கொலைகாரன்ட்ட இருந்து ஜஸ்ட் மிஸ்ல டாக்டர் ராம் உயிர் தப்பிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் நமக்கு ஏற்கனவே இதே இது நடந்திருக்கே அப்படின்னு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே உட்கார்றான். இந்த கேப்பில் அந்த கொலைகாரன் எஸ்கேப் ஆயிடுறான். உடனே டாக்டர் ராம் போலீஸ்க்கு கூப்பிட்டு இந்த மாதிரி என் வீட்டுக்குள்ள ஒருத்தன் வந்துட்டு போனால் சிசிடிவி கேமரா செக் பண்ணுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான்.
அதுக்கப்புறமா போலீஸ் பாபுவை மீட் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்கிறான். பாபு உன்னையே ஒருத்தன் கொல்ல வந்துட்டானா அப்படின்னு ஷாக் ஆகுறான்.
அதே மாதிரி இப்போ புதுசாக வந்திருக்க அந்த கேஸை பற்றியும் டாக்டர் ராம் கிட்ட சொல்கிறான். அங்கே போலீஸ் சீஃப் வர்றாரு. நாங்கள் அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம், அதே ஏரியாவில் இருக்கிற ஒரு பொண்ணு தான்.
அந்த பொண்ணோட வீட்டை கண்டுபிடிச்சி, ஏன்னா அது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தா, அங்கே சிசிடிவி கேமரா இருந்துச்சு. அதை செக் பண்ணும்போது முகத்தெல்லாம் மூடிட்டு ஒருத்தன் அங்கே வந்திருக்கான்.
அந்த பொண்ணோட வீட்டு வாசல் முன்னாடி வந்து ஒரு டியர் கேஸ் பாம்பை அங்கே ரிலீஸ் பண்ணியிருக்கான். அதாவது இந்த பாம் போட்டால் அந்த ஏரியாவை சுற்றி ரொம்ப புகமூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட வீட்டு கதவை தட்டி இந்த மாதிரி வெளியே ரொம்ப புகமூட்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் வேணும், எமர்ஜென்சி அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த பொண்ணும் எதை பற்றியும் யோசிக்காமல் கதவை திறந்திருக்கான். இவன் உள்ளே போய் அந்த பொண்ணை கொன்னுட்டு
அதுக்கப்புறமா அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து ஒரு குப்பை தொட்டியில் போட்டுட்டு போயிருக்கான். இது எல்லாமே அந்த சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு.
ஆனால் எதுலேயுமே அவனோட ஃபேஸ் தெரியல, எல்லாத்துலேயுமே அவனோட பின் சைட் போஸ்ட் மட்டும்தான் தெரியுது அப்படின்னு போலீஸ் சீஃப் சொல்கிறாரு. இதே நேரத்தில் மீரா அவன் எங்கெங்கெல்லாம் போயிருக்கான் அப்படிங்கிற எல்லா தெருக்களில் உள்ள சிசிடிவி கேமராவும் செக் பண்ணும்போது அந்த கொலைகாரன் ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிருக்கான். அங்கே ஏதோ ஒரு பொருளையும் வாங்கியிருக்கான். இதை மீரா எல்லார்கிட்டையும் சொல்கிறா. உடனே போலீஸ் பாபுவும் அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறான். அங்கே இருக்கிற அந்த பில் போடுற பொண்ணுக்கிட்ட இப்படி ஒருத்தன் வந்தானா அவன் என்ன வாங்கினான் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அப்படி ஒருத்தன் வந்தான், ஏன்னா அவன் ஹெல்மெட் போட்டுகிட்டே உள்ளே வந்தான், யாருமே அப்படி வரமாட்டாங்க, எனக்கே அவனை பார்க்க கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, அவன் ஒரு பெரிய செல்லோ டேப் தான் வாங்கினான், அதுக்கு அமௌண்ட் கொடுக்கலான்னு அவனோட கோட்டை நகட்டும் போது உள்ள போலீஸ் சீல் வச்ச ஒரு பேட்ஜ் போட்டிருந்தான், அதை நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. உடனே அவன் ஒரு போலீஸாக தான் இருக்குமோ அப்படின்னு போலீஸ் பாபு யோசிக்கிறான். உடனே செத்து போன பொண்ணுக்கு ஏதாவது போலீஸில் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது அவளோட இப்போ இருக்கிற பாய் ஃப்ரெண்டே ஒரு போலீஸ்காரன் தான் தெரியுது. அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது நானும் அவளும் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தோம், வேணும்னா என்னோட ஃபோன் கால் ரெக்கார்டு இல்லைனா என்னோட வாட்ஸ்அப் ரெக்கார்டு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க, எனக்கும் அவளுக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு அவன் சொல்கிறான். இதே நேரத்தில் டாக்டர் ராம் அவன் வீட்டு முன்னாடி உள்ள சிசிடிவி கேமரால ஒரு கொலைகாரன் வந்தார்லையே அவன் வீட்டுக்குள்ளே அந்த ஃபுட்டேஜை போலீஸ் பாபுக்கு அனுப்பி வைக்கிறான். யதார்த்தமாக இந்த டாக்டர் ராம் அனுப்புன அந்த வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜ், அதே மாதிரி இந்த பொண்ணை கொலை பண்ணிட்டு போன அவனோட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அந்த ரெண்டு பேரோட மேனரிசமும் ஒரே மாதிரி இருக்குது. அதாவது சைகைகள்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இப்போ பாபுக்கு என்ன டவுட் வருதுன்னா, ஒருவேளை இந்த கொலை பண்ணதும் சரி டாக்டர் ராம கொலை பண்ண போனதும் சரி ஒரே ஆளாக தான் இருக்குமோ அப்படிங்கிற சிந்தனை அவனோட மைண்டுக்குள்ளே வருது. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.